இந்த வீடியோவில் kgf த்ரீயில் ஏகே நடிக்க இருக்கார். வாடிவாசல் சம்மந்தமான ஒரு அப்டேட். ஒரே வீடியோவில் ரெண்டு நியூஸை தான் பார்க்க போகிறோம். முதல்ல Ak sixty four பற்றின ஒரு புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது கேஜிஎஃப் இயக்குனரான நீல் அவர்களோட தான் அவர் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். தென்னிந்தியா திரையுலகில் முன்னணி நடிகரான அஜித் அவர்கள் துணிவு படத்தை தொடர்ந்து விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி அப்படிங்கிற திரைப்படங்கள் நடித்து வந்துட்டுருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அஜர்பைஜானில் நடைபெற்று வந்த அந்த விடாமுயற்சி படத்துடைய மொத்த பணிகளும் முடிவடைந்து விட்டது அப்படின்னு படக்குழுவினர் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் கேஜிஎஃப் இயக்குனருடன் நடிகர் அஜித் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. கேஜிஎஃப், சலார் உள்ளிட்ட படங்களை இயக்கிய பிரசாந்த் நீல் அவர்கள் வந்து அஜித் அவர்களுடைய ரெண்டு திரைப்படங்களில் அவர் இயக்க உள்ளதாக தகவல் வந்திருக்கு. அதன்படி சலார் டூ படத்துடைய படப்பிடிப்பு முடிந்த பின்னர் அஜித்துடைய இந்த படங்களை பிரசாந்த் நீல் இயக்க உள்ளதாக தெரிய வருகிறது. இது அஜித்துடைய அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தைந்து படங்களாகவும் இருக்கலாம், இல்லை அறுபத்தி ஐந்து மற்றும் அறுபத்தி ஆறாவது படங்களாகவும் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரைக்கும் வரலை. ஆனால் அடுத்த ஆண்டு வெளியாகும் என திரையுலக வட்டாரங்கள் தெரிவித்திருக்காங்க. அடுத்த விஷயம், வாடிவாசலுக்கான அப்டேட் வந்திருக்கு. நேற்று சூர்யாவின் பிறந்தநாளை முன்னிட்டு பல விஷயங்கள் வெளிவந்தது. ஆனால் வாடிவாசல் சம்மந்தமாக ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்திற்காக எதிர்பார்த்திருந்த எல்லாருமே ஏமாற்றம் அடைந்தாங்க. அந்த படத்துடைய தயாரிப்பாளரான கலைப்புலி தானு அவர்கள் இந்த படத்தை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்ட பிறகுதான் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. அது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் மற்றும் சூர்யா கூட்டணியில் வாடிவாசல் திரைப்படம் உருவாக இருப்பதாக ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த படத்துடைய அறிவிப்பு வீடியோவும் வெளியாகி ரசிகர்களை மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ஆழ்த்தது. ஆனால் அதன் பிறகு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக படப்பிடிப்பே துவங்காமல் இருக்குது. இதனால் வெற்றிமாறன் விடுதலை படத்தில் பிஸியாக இருப்பதால் மறுபக்கம் சூர்யாவும் வேறு வேறு படத்தில் பிஸியாகிட்டார். இதன் காரணமாக பல வதந்திகள் பரவ ஆரம்பித்தது. வாடிவாசல் படத்துலேருந்து சூர்யா விலகியே இருக்கார் அப்படிங்கிறதும், அவருக்கு பதிலாக வேற ஒருத்தவர் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி இருந்த அத்தனை வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தயாரிப்பாளர் தானு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, வாடிவாசல் திரைப்படத்துடைய படப்பிடிப்பை சில நாட்கள் நடத்தியிருந்தோம். ஆனால் உண்மையான காளைகளை வைத்து படம் எடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்காக இருக்குது. அதனால் நாங்கள் சிஜி மூலமாக அந்த காட்சிகளை படமாக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து நிறுத்தி வச்சுருக்கோம். வெற்றிமாறன் விடுதலை படத்தை முடிச்சுட்டு வாடிவாசல் படத்தை துவங்குவார். சூர்யா தான் இப்படத்தில் ஹீரோவாக நடிப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிஜி வேலைக்காக தான் படப்பிடிப்பு துவங்க தாமதமாகுது அப்படின்னு கலைப்புலி தானு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதி கிடைச்சிருக்கு. ஏன்னா பெரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த வாடிவாசல் படம் எங்கே நின்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து அதிர்ச்சி அடைந்திருந்தாங்க. ஆனால் இப்போ தயாரிப்பாளரே இந்த படத்தில் சூர்யா தான் கண்டிப்பாக நடிப்பார்னு உறுதியாக சொல்லிட்ட பிறகு ரசிகர்கள் அதிகப்படியாக மகிழ்ச்சியை இந்த செய்தியை தான் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க.